Cigarette பிடிக்கிறவங்களா நீங்க? உங்களுக்கான ஒரு ஷாக்கிங்கான செய்தியை நியூ இயர் அதுமா மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது கலால் வரி உயரப்போது 18 ரூபா சிகரெட் வந்து 75 ரூபா வரலையும் உயரும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். இது எப்போ அமலுக்கு வரும்னு யாருக்கும் தெரியாமலே இருந்துச்சு. இப்போ மத்திய அரசு புத்தாண்டு அதுவுமா அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. அதன் மூலமா பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த விலை உயர்வு அமலுக்கு வரும்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது கலால் வரி திருத்த மசோதா 2025 கடந்த குளிர்கால கூட்டத்தொடர்ல மத்திய அரசு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த குளிர்கால கூட்டத்தொடர்ல பல்வேறு திருத்தங்களை செஞ்சிருந்தாங்க. அதுல கலால் வரி திருத்த மசோதாவுல அவங்க சிகரெட்டுடைய விலையை பன்மடங்கு, 1 ரூபா 2 ரூபா இல்லைங்க, கிட்டத்தட்ட 100% அதிகமா விலை உயர்த்துறதா அவங்க வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதாவது 1000 சிகரெட்டுகளுக்கு 200 ரூபாயில இருந்து 735 ரூபாய் வரை உயர்த்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது கலால் வரி அந்த அளவுக்கு உயரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது இப்ப அறிவிச்சிருக்க அரசாணைப்படி பிப்ரவரி 1 முதல் இந்த அரசாணை இந்த கலால் வரி உயர்வு அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த அறிவிச்சதுக்கு அப்புறமா, அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு அப்புறமா 1000 சிகரெட்டுகளுக்கு 2050 ரூபாயிலிருந்து 8500 ரூபாய் வரை கலால் வரி விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. முன்னாடி எவ்வளவு இருந்துச்சு? 735 ரூபா தான் இருந்துச்சு அதிகபட்சமா. ஆனா இப்போ 8500 ரூபா வந்திருக்கு. அதே போல மெல்லும் புகையிலை பொருட்களுக்கான வரி வந்து 25% இருந்து 100% உயர்த்தி இருக்கிறாங்க. பூக்கா புகையிலைக்கான வரி வந்து 25% இருந்து 40% உயர்த்தி இருக்காங்க. பைப் மற்றும் சிகரெட்டுகளுக்கான புகை அந்த சிகரெட்டுகளுக்கான வரி வந்து 60% இருந்து 325% உயர்த்தி இருக்காங்க. இதன் மூலமா நீங்க ரொம்ப ஷாக்கிங்கா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த வரி உயர்வுங்கிறது பன்மடங்கு உயர்ந்து பிப்ரவரி 1ல இருந்து நடைமுறைக்கு வர இருக்குது. அப்போ நீங்க போய் 10 ரூபாய் 20 ரூபாய்லாம் கொண்டு போயிட்டுலாம் சிகரெட்லாம் வாங்க முடியாது. 100 ரூபாயை கொண்டு போய் கொடுத்துட்டு தான் சிகரெட் வாங்குற மாதிரி இருக்கும். அதையும் தாண்டி அதிகபட்சமான விலை அதிகமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க வேற வழியே இல்லை, புகை பழக்கத்தை விட்டு தான் ஆகணும் உங்களுடைய சேவிங்ஸை காப்பாத்துறதுக்காக.